முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று ஸ்ரீ ஸ்ரீ குகானந்த பாரதி சுவாமிகள் தொகுத்தருளிய திருப்புகழ் பாராயண திருமுறை சேலம் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பஜனா மண்டலியாரால் எங்களது இல்லத்தில் துவங்க பெற்று ஆகஸ்ட் மாதம் எங்கள் குருநாதர் எழுந்தருளி ஆசி வழங்கிய பொழுது சுவாமி குகானந்தா திருப்புகழ் சபை என்று சபைக்கு பெயர் சூட்டினோம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் நாள் நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் செவ்வாய்க்கிழமை தோறும் தவறாமல் திருப்புகழ் பாராயணம் செய்து ஐம்பதாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இன்றைய நன்னாளில் திருச்செந்தூர் திருத்தலத்தில் திருப்பரங்குன்றம் திருப்புகழ் பதினான்கையும் முற்றோதல் செய்து நாற்பத்தி ஆறு திருச்செந்தூர் பாடல்களை பாராயணம் செய்ய இருக்கிறோம். நாளை சேலத்தில் நமது சபையில் ஐம்பதாம் ஆண்டின் முதல் திருப்புகழ் பாராயணம் செய்ய இருக்கிறோம். எங்களுக்கு தொடர்ந்து பாடும் பணியே பணியாய் அருள வேலவனையும் தங்களை போன்ற மெய் அடியார் பெருமக்களையும் வேண்டுகிறோம். முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க உள்ள அருக்கார் நலத்தை என துவங்கும் திருவருணை திருப்புகழில் ஒரு கால் நினைத்திட்டு இருக்கால் மிகுத்திட்டு உரைப்பார்கள் சித்தத்து உறைவோனே என்று பாடுகிறார். ஒரு முறை உன்னை தியானித்து மன ஒருமைப்பாட்டுடன் நினைத்து ஒரு கால் முருகா பரமா உயிர்கா என ஓத அருள்தாரா என்று உன் இரு திருவடிகளையும் மிகவும் புகழ்ந்தவர்களின் அல்லது வேத மந்திரங்களால் உன்னை வழிபடுபவர்களின் உள்ளத்திலே நிரந்தரமாக வசிப்பவனே என்கிறார். இருக்கால் என்பதற்கு ரிக்வேதத்தால் என்றும் இரு கால் இரண்டு பாதங்கள் என்றும் கொள்ளலாம். வேதங்கள் வியாசரால் தொகுக்கப்பெற்றன. அவர் நான்கு வகையான மந்திரங்களை நான்கு சம்ஹிதைகளாக ஒழுங்கமைத்த பெருமைக்குரியவர். வேதவியாசரின் நான்கு சீடர்கள் ஜெய்மினி, பிலா, வைசம்பாயனர், சுமந்த ஆகியோர் அவரிடமிருந்து ரிக்வேதத்தை பெற்றார்கள். முப்பத்தி மூன்று தேவர்களை பற்றி உள்ளன என்றும் ரிக்வேதத்தின் பிரதான தெய்வம் இந்திரன் என்றும் சொல்கிறார்கள். ஒவ்வொரு சூக்தத்திலும் ஒரு ரிஷி, ஒரு தேவதா உள்ளனர் மற்றும் ஒரு சந்தஸ், அதாவது ஒரு மீட்டர் உள்ளது என்கிறார்கள். ரிக்வேதத்தின் சம்ஹிதையில் பத்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு மந்திரங்கள், பத்து மண்டலங்கள், எண்பத்தி ஐந்து அனுவாகங்கள் மற்றும் ஆயிரத்தி இருபத்தி எட்டு சூக்தங்கள் உள்ளன என்றும், பொதுவாக ரிக்வேத மந்திரத்தை குறிப்பிடும் பொழுது அனுவாகம் கூறப்படுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் வள்ளல் பெருமானின் சிவநேசவெண்பா பாடலை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
அருக்கார் நலத்தை திரிப்பார் மனத்து கடுத்தாசை பற்றி தளராதே. அருக்கார் நலத்தை திரிப்பார் மனத்து கடுத்தாசை பற்றி தளராதே. அடற்காலனுக்கு கடைக்கால் மிதித்திடர பேதகப்பட்டழியாதே. அடற்காலனுக்கு கடைக்கால் மிதித்திடர பேதகப்பட்டழியாதே. கருக்கார நட்பை பெருக்கா சரித்து கலிசாகரத்தை பிறவாதே. கருக்கார நட்பை பெருக்கா சரித்து கலிசாகரத்தை பிறவாதே. கருத்தால் எனக்கு திருத்தாள் அளித்து கலை போதகத்தை புகழ்வாயே. கருத்தால் எனக்கு திருத்தாள் அளித்து கலை போதகத்தை புகழ்வாயே. ஒரு கால் நினைத்திட்டிருக்கால் மிகுத்து துரைப்பார்கள் சித்தத்துறைவோனே. ஒரு கால் நினைத்திட்டிருக்கால் மிகுத்து துரைப்பார்கள் சித்தத்துறைவோனே. புறத்தோளிடத்தில் புறத்தேனை வைத்து தொழித்தோர் வெற்றி குமரேஷா. புறத்தோளிடத்தில் குரத்தேனை வைத்து தொழித்தோர் வெற்றி குமரேஷா. செருக்கா தருக்கி சுரசூ நெருக்க செருச்சூ மறிக்க பொறுமேலா. செருக்கா தருக்கி சுரச்சூ நெருக்க செருச்சூ மறிக்க பொறுமேலா. திரபூதலத்தில் திருச்சோண வெப்பில் திருகோபுரத்தில் பெருமாளே. திரபூதலத்தில் திரச்சோண வெப்பில் திருகோபுரத்தில் பெருமாளே. கருக்கார நட்பை பெருக்கா சரித்து கலிசாகரத்தில் பிறவாதே. கருத்தால் எனக்கு திருத்தாள் அளித்து கலை போதகத்தை புகழ்வாயே. திறப்பூதலத்தில் திரசோன வெப்பில் திருகோபுரத்தில் பெருமாளே.
அருக்கார் நலத்தை திரிப்பார் மனத்துக்கு அடுத்து ஆசை பற்றித் தளராதே. ஆடவர்களின் உடல்நலத்தை கெடுத்து விடுபவர்களாகிய விலைமாதர்களின் மனதுக்கு தக்கவாறு இச்சை வைத்து உடலும் உள்ளமும் மெலிந்து போகாமல் அடற்காலனுக்கு கடைக்கால் மிதித்திட்டு அறபேதகப்பட்டு அழியாதே. வலிய யமனுக்கு அவன் என் ஆவியை கவர்ந்து போகும் விஷயத்தில் ஆதார பலனை கொடுத்து சந்தர்ப்பத்தை கொடுத்து மிகவும் மன வேறுபாடு அடைந்து கடைசியில் இறந்து போகாமல் கருக்காரர் நட்பை பெருக்காசரித்து கலிச்சாகரத்தில் பிறவாதே. மீண்டும் மீண்டும் கருவில் புகுவதையே தொழிலாகக் கொண்ட லோகாதியர்களின் உறவை மிகவும் பெற்றுக்கொண்டு கலிபுருஷனின் இடமான பிறவிக் கடலில் விழுந்து விடாமல் கருத்தால் எனக்கு திருத்தாள் அளித்து கலை போதகத்தை புகழ்வாயே. என்னிடம் அருள் கூர்ந்து திருவடி தரிசனம் கொடுத்து வேத ஞானத்தை உபதேசிக்க வேண்டும். ஒரு கால் நினைத்திட்டு இருக்கால் மிகுத்திட்டு உரைப்பார்கள் சித்தத்து உரைவோனே. ஒரு முறை உன்னை தியானித்து உனது இரண்டு திருவடிகளையும் நிரம்ப உரைப்பவர்களுடைய அல்லது ருக்வேத மந்திரங்களால் நிரம்ப ஓதுபவருடைய உள்ளத்தில் உரைபவனே. உரத்தோள் இடத்தில் குரத்தேனை வைத்திட்டு ஒளித்தோடும் வெற்றி குமரேசா. உரத்தோள் இடத்தில் பலமிக்க தோள்களில் குரத்தேனை வைத்திட்டு வள்ளியநாச்சியாரை தூக்கிக் கொண்டு ஒளித்தோடும் மறைந்து ஓடும் வெற்றி குமரேசா, வெற்றி பொருந்தியவனே. செருக்கா தருக்கி சுரச்சூர் நெருக்க செருச்சூர் மறிக்க பொறும் வேலா. ஆணவமும் கர்வமும் கொண்டு சுரர்களாகிய தெய்வத்தன்மை உடையவர்களை ஒடுக்கி அடிமைப்படுத்திய அந்த போருக்கு வந்த சூரனை கொன்று பொருத வேலாயுதனே. திறப்பூதலத்தில் திரள் சோனவெற்பில் திருகோபுரத்தில் பெருமாளே. நிலையான இந்த பூவுலகத்தில் அக்னியே மலைவடிவாய் திரண்ட அருணாச்சலத்தில் அழகு கோபுரத்தில் விளங்கும் பெருமாளே, என்னிடம் அருள் கூர்ந்து திருவடி தரிசனம் கொடுத்து வேத ஞானத்தை உபதேசிக்க வேண்டும்.
திருப்புகழ் பாடலை கேட்டோம். வள்ளல் பெருமானின் சிவநேசவெண்பா பாடல்களை பார்ப்போம். கொன் செய்தார்கேற்றிடுமென் குற்றமெல்லாம் ஐயா, என என் செய்தால் தீர்ந்திடுமோ யான் அறியேன். முன் செய்தோய் நின்பால் என்னை கொடுத்தேன் நீ செய்க, அன்றி இனி என்பால் செயலொன்றிலை. பயனில்லாதவற்றை செய்தவருக்கு எய்தும் குற்றமெல்லாம் எனக்கும் அமைதலால் ஐயனே, என்னை என்ன செய்தால் அக்குற்றம் அனைத்தும் நீங்குமோ அறியேன். எனக்கு உடம்பளித்த அந்நாளில் யான் செயற்பாலன செய்தருளினையாதலால் இப்பொழுது என்னை நின்பார் கொடுந்தொழித்தேன், நீயே யாவும் செய்க, இனி என் செயலென என்னிடம் ஒன்றும் இல்லை. செய்வினை பயன் செய்பவனே சேர்வது முறையாதலால் பயன் இல்லெனவே செய்து அவற்றிற்குரிய குற்றமெல்லாம் என்னை அடைய பெற்றுள்ளேன். அவை நீங்கினாலன்றி யான் உய்தி பெறும் தகுதி உடையவனாகேன். அவற்றிற்காக செய்யத்தக்கது தெரியாமல் வருந்துகின்றேன் என்கின்றார் வள்ளல் பெருமான்.
அதனை வாய்விட்டு உரைத்து வருந்துபவர், ஐயனே, முன்பு என்னை படைத்தருளிய பொழுது அறிதற்கும் செய்தற்கும் உரிய கருவிகளை செவ்வையாக உதவி அருளினாய். இப்பொழுது அவை எனக்கு துணை செய்யாமையால் உன்னிடமே கொடுத்து விடுகிறேன். நீயே செய்வன செய்க, என்னிடம் என் செயல் என ஒன்றுமில்லை என உரைக்கின்றவர் இப்பாட்டின் கண் வைத்து பாடுகிறார். இதனால் சிவயோக போகங்கள் கைவரும் திறம் கூறியிருக்கிறார். இதையே தான் பட்டினத்தடிகளும் என் செயலாவது யாதொன்றுமில்லை இனி தெய்வமே உன் செயலே என்று உணரப் பெற்றேன் என்று பாடியிருக்கிறார். அறுபத்தி இரண்டாவது பாடல். எண்ணில் எளியேன் தவிர எல்லா உயிர்களும் நின் தன்னிலகும் தாழல் சார்ந்திடும் காண் மண்ணில் வருந்தீங்கென்ற எல்லாம் என் சிந்தை செய்துற்றன மற்ற ஆங்கொன்றும் இல்லாமையால். துன்பத்தால் உள்ளம் தளர்ந்து உலக உயிர்களை நோக்குகின்றார் வடலூர் வள்ளல். மக்களும் மாக்களும் பெறவுமாகிய உயிர் வகைகள் பலவும் இன்பமுடன் இருப்பதாக காண்கிறார். எல்லாம் இன்புற்றிருக்க யான் மாத்திரம் துன்பத்தில் துயர்வது ஏன் என்று எண்ணுகிறார். இவ்வுயிர்வகை யாவும் இனி இறைவனுடைய திருவடி நிழலை எய்தி இன்புறும் என்று தெளிகின்றேன். இதற்கு ஹேத்து இல்லாமல் இல்லை. மண்ணுலகில் உயிர்களுக்கு தீதென்பன யாவும் திரண்டு என் மனத்தின் கண் வந்து புகுந்து கொண்டு என்னில் வேறாய எவ்வுயிரிடத்தும் தீதென்பது இல்லாது ஒழிந்து விட்டது காரணம் என துணிந்து இப்பாட்டினை தொகுத்து பாடுகிறார். மண்ணுலகில் தீது எனப்படும் எல்லா வகை குற்றங்களும் என் சிந்தையிடமாக தம்மிலே இசைந்து வந்து விட்டதோடு வெளியில் எங்கும் இல்லாமையால் எண்ணி பார்க்குமிடத்து எளியனாகி யான் தவிர எல்லா உயிர்களும் குளிர்ச்சி நிலவும் நின் திருவடி நிழலே வந்தடையும் என்று பாடியிருக்கிறார். இதனால் ஏனைய உயிர்களை உயர்த்தி தன்னை தாழ்த்தி திருவடி பேற்றுக்கு உரிமை பெற அருளுக என குறிப்பாய் வேண்டிக்கிறார். அறுபத்தி மூன்றாம் பாடல். தாரம் விற்றும் சேய் விற்றும் தன்னை விற்றும் பொய்யாத வாரம் வைத்தான் முன் இங்கோர் மன்னன் என்பர் நாரம் வைத்த வேணிப்பிரானது தான் மெய்யாமேல் அன்றனை நீ ஏணி பிறப்பித்ததில். முன்னாளில் இம்மண்ணுலகிலே ஹரிச்சந்திரன் என்ற மன்னன் தன் மனைவியை விற்று குழந்தையை விற்று தன்னையே விற்றும் பொய்யாமையாகிய அறத்தின் கண் அன்பு வைத்து உயர்ந்தான் என்று புராணியர் சொல்லுகின்றார்கள். கங்கையை தரித்த சடையுடைய பெருமானே, அது மெய்யாயின் அந்நாளில் பொய்மைக்கு எல்லையாக என்னை பிறப்பியாமை செய்தது என்னை கூறுக என்கிறார். முன்னாளில் அயோத்தியில் இருந்து அரசு புரிந்த ஹரிச்சந்திரன் வரலாற்றை நினைக்கின்றார் வடலூர் வள்ளல். பொய்யாமையாகிய நல்லறத்தை காத்தல் பொருட்டு தன் மனைவியையும் மகனையும் விற்று முடிவிலே தன்னையும் ஒரு புலையனுக்கு விற்றார். அதனால் அவன் பெயர் மெய்மைக்கு எல்லையாக என்றும் நிலவுகிறது.
அஃது உண்மையாயின் மெய்மைக்கு எல்லையாக அவனை முன்னாளில் தோற்றுவித்த நீ பொய்மைக்கு கீழ் எல்லையாக என்னை அந்நாள் பிறப்பித்திருக்கலாமே, அவ்வாறு செய்யாமை ஏனோ என்று சிவபெருமானை வினவும் பொருளிலே இப்பாடலை பாடியிருக்கிறார். இதனால் மெய்மைக்கு அரிச்சந்திரன் போல பொய்மைக்கு யான் உளன் என்று தம்மை இகழ்ந்து கொள்கிறார். அறுபத்தி நான்காம் பாடல். உள்ளொன்ற நின்னடிக்கு அன்புற்றறியேன் என் உளத்தின் வெள்ளென்ற வன்மை விளங்காதோ நல்லொன்று அச்சம் கொண்டேனே நினை கண்பன் என்பர் வேழத்தின் எச்சம் கண்டார் போலவே. யானை உண்டு விளாங்கனி போல என்று ஒரு சொல்வழக்கு இலக்கியங்களிலே காணப்படுகிறது. யானை உண்டு விளாம்பழம் மறுபடியும் அதன் மலத்தோடு வெளிப்படும். அக்காலை அதனை உடைத்து நோக்கினால் அதனுள் ஒன்றும் இராது, ஓடு மாத்திரம் அப்படியே காட்சி தரும் என்று பண்டையோர் கூறி வந்தார்கள். பிற்காலத்தில் உண்மை காண வேண்டி அது பற்றி ஆராய்ந்தவர்கள் யானை தீ என்று ஒரு நோய் உண்டு, அதனால் பற்றப்பட்ட விளாம்பழம் உள்ளீடின்றி ஓடு மாத்திரம் மூடியிருக்கும் என உரைப்பாராயினர். இவ்வகையால் உள்ளீடில்லாத உரை வேழமுண்டு விளாம்பழம் போல்வதென வழங்கி வருகிறது. அருணகிரி பெருமானும் வேளமுண்ட விழாக்கனி அது போல மேனி கொண்டு வியாபக மயலூரி என்று பாடியிருக்கிறார். இவ்வகையால் உள்ளீடில்லாத உரை வேழமுண்டு விளாம்பழம் போல்வதென வழங்கி வருகிறது. வெஞ்சின வேழமுண்டு விளாங்கனி என்பதற்கு நச்சினார்க்கினியர் தேரை போயில் தென்றார் போல் வருவதொரு நோய் என்று விளக்கம் கூறுகின்றார். இதனை கருத்தில் கொண்ட வடலூர் அடிகள் புறத்தே பழுத்த பழம் போல தோன்றி உள்ளீடு ஒன்றுமில்லாத வேழமுண்டு விளாம்பழம் போல அடியேன் சிவனுக்கு அன்புடைய அடியார் போல காட்சி தருகின்றேன் ஆயினும் என் உள்ளத்தில் நின்பால் அன்பில்லை என்பது சிவனே எனக்கு நன்கு தெரியும். பிறர் என்னை கண்டு சிவனடியார் என்னும் பொழுது இவ்வெண்ணத்தில் அஞ்சுகின்றேன் என்று இந்த பாட்டின் கண் உள்ளுறுத்து பாடுகிறார். வேழமுண்ட விளாங்கனியை கொண்டு விளங்கனி என்று கொண்டார் போல உள்ளத்தின் நடுவே அச்சம் கொண்டுள்ள என்னை கண்டோர் எனக்கு அன்பன் என்று சொல்லுகிறார்கள். நின் திருவடிக்கு மனம் கலந்து அன்பு செய்தறியேன் ஆயினும் என் உள்ளத்தின் வெள்ளிடையான அன்பின்மை பிறருக்கு விளங்கப்படப்படாதோ என்கிறார். இதனால் அன்பர் என்பார் மேல் அறியாமையை ஏற்றாது அன்பின்மை புறத்தை விளங்கி தோன்றாமை காட்டியிருக்கிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.